வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பதிகமானது அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பதிகத்தை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே இந்த பதிகத்தை தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாக்ஷா சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமான் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பெறவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய திருப்பள்ளியெழுச்சி பதிகமானது, அதாவது மார்கழி தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் திருப்பள்ளியெழுச்சி பதிகம் ஆறு. பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்து அறுத்தாரவர் பலரும் மைப்பொரு கண்ணியர் மாடி மானிடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே இப்பிறப்பு அறுத்து எமையாட்கொண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இதனுடைய விளக்கமானது, உமையம்மைக்கு மணவாளனே, கிண்ணம் போன்ற தாமரை மலர்கள் வீரிய பெற்ற குளிர்ச்சி பொருந்திய வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபெருமானே, இந்த பிறவியை நீக்கி எங்களை ஆட்கொண்டு அருள் செய்கின்ற எம்பெருமானே, மன விரிவு ஒடுங்க பற்றற்று இருந்து உணருகின்ற உன் அன்பர்கள் உன்பால் அடைந்து பிறவி தலையை அறுத்தவர்களாய் உள்ளவர்களும் மை பொருந்திய கண்களுடைய பெண்களும் மனித இயல்பிலில் நின்றே உன்னை வணங்கி நிற்கின்றார்கள். தாங்கள் பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக சிவபெருமானே.